Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆடி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் ரிஷபமனையில் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போ சுக்கிரத்து பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ அப்படின்னா ஆடி மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் மிதுன மனையிலே தான் இருக்க போறார். புதன் பகவான் வக்ர நிலையில் கடகத்தில் இருக்கார். சரி, எப்ப சார் நிவர்த்தி ஆகுது அப்படின்னா ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறது. சூரிய பகவான் இந்த ஆடி மாதம் முழுவதும் கடகமனையிலேயே அமர்ந்து பலனை கொடுக்க போகிறார். கேது பகவான் சிம்மமனையிலும் ராகு பகவான் கும்பமனையிலும் இருக்க போறாங்க. செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதம் நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி யானது இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறது. சனி பகவான் ஏற்கனவே வக்ர நிலையில மீனத்தில் இருக்காங்க. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆடி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, ஆடி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார். ராசிநாதன் வலிமை எட்டாம் இடத்தில் இருக்கார், அட்டமஸ்தானத்தில் இருக்கார், நெகட்டிவ் உணர்வுகளை தூண்டும். ஆனால் அதே சமயத்தில் இந்த மாதம் ஆடி மாதம் பத்தாம் தேதி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்வது சிறப்பு. ராசிநாதன் ஒன்பதுல ஒரு சுப கிரகம் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய கோணத்தில் போய் அமர்வது நல்ல பலனை தரும். அப்போ இதுவரைக்கும் ஒரு நெகட்டிவ் எண்ணங்கள் உங்க மனசுல இருந்துட்டு இருக்கு. ஹெல்த்லையும் ஏதாவது ஒரு சின்ன தொந்தரவு, நெகட்டிவ் தொந்தரவு இருந்துட்டு இருந்ததுன்னா சரியாகக்கூடிய தன்மை, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் வெளிப்படக்கூடிய, அதாவது குழப்பமாக இருந்து அதுக்கு விடை கொடுக்காமல் இருந்த சில விஷயங்கள் இந்த ஆடி மாதம் விடை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அப்ப நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். உங்க செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். என இரண்டு சுப கிரகங்கள் இணைந்து அந்த குரு பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கும். ஒரு எதிர்ப்பு, ஒரு பகை எது இருந்திருந்தாலும் கொடுத்திருந்தாலும் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆடி மாதம் நிச்சயமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும்.
இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல தன்மை தான். ஆனா இந்த மாதம் பாருங்க, ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு போய் அமர்கிறார். தனஸ்தானம் விரயஸ்தானத்துல போவதற்கு பணம் விரயமாகிறதுன்னு அர்த்தம். அப்ப பணம் செலவாகுது அப்படின்னு அர்த்தம். அப்ப சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு சிறப்பு. தேவையில்லாத தன்மைக்குள்ள போகாதீங்க. அப்போ என்ன செலவுகள்? ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவது, குழந்தைகளுடைய படிப்பு செலவு, திருமணம் சார்ந்த சுப காரியங்களுக்கான செலவுகள், இப்படி ஒரு நல்ல நல்ல செலவுகளை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அது வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இந்த துலாம் ராசி என்பவர்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். அதே சமயத்தில் வாக்கு விரயமாகிறதுனால தேவையில்லாத அந்த பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சுக்கிரனும் குருவும் சேர போறாங்க. ஆனா சுக்கிரன் எட்டாம் அதிபதி, குருங்கிறது ஆறாம் அதிபதி. ஆறு எட்டாம் அதிபதிகள் இணைவு பெறுது. அப்ப ஏதோ ஒரு வகையில் ஒரு நெகட்டிவ்ங்கிறது வரும். நீங்க நல்ல விஷயத்துக்காக ஒரு விஷயத்தை சொன்னாலும் அதுல எதையாவது ஒன்று நெகட்டிவ் கொடுத்து உங்களை எதையாவது ஒன்று டெம்ப்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ வாக்கு விஷயத்தில் சரியாக இருந்து கொள்வது நல்லது. இந்த முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தான், அதாவது தைரியம் வீரியம் இதெல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவன் குரு. அந்த குரு போய் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து கொண்டு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ மூன்றாம் இடம் சூப்பரா இருக்க போகுது. அப்போ மூன்றாம் இடம் என்பது முயற்சி, தைரியம், வீரியம், வலுப்படுது, தெம்பா இருக்கிறது, பார்த்துக்கலாம் சாதிக்கலாம் அப்படிங்கிற உணர்வுகளை தருவது, டிராவல் சிறு தூர பிரயாணங்கள் போகுவது, அதன் மூலமாக அனுகூலங்களை பெறுவது, விற்பனை செய்வது. மூன்றாம் இடம் என்பது விற்பனை, விற்பனையாகாத பொருள்கள் விற்பனை. அது குறிப்பாக ரியல் எஸ்டேட்ல நல்லதா விற்பனையாகும், வியாபாரம் சுறுசுறுப்பாகும். அப்போ புத்திசாலித்தனம் மேம்படும். புதனும் சூரியன் இணைந்து பத்தாம் இடத்தில் இருக்கு. அப்ப நல்ல புத்திசாலித்தனம் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கும். தொழில், வேலை, வியாபாரத்தில் புத்திசாலித்தனம்ங்கிறது இயல்பாகவே இருக்கும். பத்திரப்பதிவு நடக்கும். பத்திரப்பதிவு, பதிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள், புகழ், கீர்த்தி, புகழ் கிடைக்கும். புகழ் கிடைக்கல கிடைக்கலங்கிறவங்களுக்கெல்லாம் புகழ் கிடைக்கும். இதுவரைக்கும் தனக்கு ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கல என்று இருக்கின்றவர்களுக்கெல்லாம் ஒரு ரெகக்னைசேஷன் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும்.
நான்குக்குரியவன் சனி பகவான் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். நான்குக்குரியவன் ஆறுல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப சுகஸ்தானத்தை பார்க்கணும். சுகம் சார்ந்த விஷயத்தில் துலாம் ராசி என்பர்கள், அதாவது ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன் சொல்றேன்னா, ஆறு எட்டாம் அதிபதிகள் இணைவு பெற்று இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், நான்காம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தாலும், அந்த சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தாலும் ஹெல்த்து கண்டிப்பாக கேர் எடுக்கணும். அது எதனாலும் சரி, கால் வலி அதிகமாகும். ஒரு சிலர் கால் வலி, மூட்டு வலி இதெல்லாத்தையும் கொடுக்கும். ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சுக்கிரன் எட்டாம் அதிபதி குருவோட சேருது, ஆறாம் அதிபதியோடு சேருது. குரு சுக்கிரன் இணைகிறது. குரு வயிறு, வயிற்று சம்பந்தப்பட்ட, ஜீரணம் சம்பந்தப்பட்ட, கொழுப்பு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவுகள். சுக்கிரனாலே சுகர், சுகர் சம்பந்தப்பட்ட, அதாவது சுரபிகள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சத்து சத்து குறைபாடு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் வருவதற்கான வாய்ப்பு. அது உங்கள் ஜனனஜாதகத்தில் வீக்காக இருந்தால் தான், மற்றபடி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக குரு சுக்கிரன் இணைவு பெற்று ஒரு ஜாதகத்தில் அப்படி இப்படின்னு இருக்குன்னா சுகர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. சுக்கிரனோடு சந்திரன் சேர்ந்து இருக்குதுன்னா கண்டிப்பாக வரும். அப்போது எப்பாவது, அதாவது வயதுக்கு ஏற்ப ஒரு நாற்பது ஐம்பது வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் குரு சேர்ந்து இருக்கிறவங்க அல்லது சுக்கிரனோட சந்திரன் சேர்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கிறது. ஏன் சொல்றேன்னா, சுக்கிரன் என்பது சுகர், சந்திரன் என்பது நீர், நீரிழிவு, நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா. அப்போ சுகருக்கான ஒரு காரணத்தை கொடுக்கக்கூடிய அந்த கிரக இணைவு இருக்கும்போது அதிகமாகும். அதுவும் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருக்கு, குரு சுக்கிரனும் இணைகிறது. அப்போ ஏற்கனவே சுகர் இருக்கிறவங்க என்ன, கொஞ்சம் ஹெல்த்தில் அக்கறையோடு இருக்கணும், ஹெல்த் கான்சியஸோடு இருக்கணும், சரியான உணவு கட்டுப்பாடு, சரியான உடற்பயிற்சி அப்படிங்கிறத மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். பத்தாம் இடத்துல சூரியன் உட்கார்ந்துருக்கார். அருமையா அற்புதமா திக்பலத்தோட வலிமையா இருக்கார். லாபாதிபதி பத்துல இருக்கார். சூப்பரா இருக்க போது அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் நட்பலனை செய்யக்கூடிய ஒரு மாதம். இந்த ஆடி மாதம் முழுவதும் சூரியன் பத்தாம் இடத்துல இருக்க போறார். பத்தாம் இடத்தில் திக்பலத்தோடு இருக்கு. யாருக்காவது அரசு காரியங்கள்ல ஏதாவது ஒரு செய்யணுமா, இந்த மாதம் எடுத்து செய்யுங்க, கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. அரசு சார்ந்த விஷயங்கள் வலிமை. அரசில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய, ஒரு அரசு வேலையில் இருக்கின்றவர்களுக்கு ப்ரமோஷன், இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள். அல்லது இந்த துலாம் ராசி என்பவர்கள் நான் அரசு வேலைக்கு தான் போகணுங்கிற எண்ணங்களை கொடுத்து அதில் ஈடுபடுத்தக்கூடிய தன்மைகள். ஸோ இதெல்லாம் அரசு வெற்றி.
அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு. தலைமை பண்பு கிடைக்கும். சூரியனாலே தலை, தலைமை பண்பு கிடைக்கும். சூரியன் பத்தில் இருக்கார். தொழில் ரீதியாக, ஏன்னா உச்சிஸ்தானம் அல்லவா பத்தாம் இடம் என்பது தொழில் ரீதியாக உலகத்தை சுற்றி வரக்கூடிய அமைப்பு. சூரியன் எப்படி ஒரு இடத்துல நிற்கிதா, ஒரு நாளைக்கு ஃபுல்லாக சுற்றி வந்துடுது. உலகத்தை சுற்றி வரக்கூடிய அமைப்புக்கள் சந்தர்ப்பம். எதனால் போவீங்க? ஒரு வேலை விஷயமா போகலாம், தொழில் விஷயமா போகலாம், ஏதாவது ஒரு விஷயம் உலகத்தை சுற்றி வரக்கூடிய தன்மை, கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்புக்கள் இதெல்லாமே இருக்கு. அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் கேது பதினோராம் இடத்தில் இருக்கிறது. உபஜயஸ்தானத்தில் இந்த பாவ கிரகங்கள் இருப்பது ஒரு நல்ல தன்மையை உங்களுக்கு குறிக்காமிக்கும். வேலை இல்லாத துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக வேலை உண்டு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. பத்தாம் இடம் வலுப்பெறுகிறது. பாக்யாதிபதி ஒன்பதாம் அதிபதி லாபாதிபதி இணைவு பெற்றிருக்கு. தர்ம கர்மாதிபதி யோகம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் உருவாக போகுது. ஒன்பது பத்தாம் அதிபதிகள் இணைய போகுது, பதினோராம் அதிபதியும் இணையுது. அப்போ ஒன்பது பத்து பதினொன்று இருக்கும்போது தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய அம்சங்களை நிச்சயமாக இந்த துலாம் ராசி என்பவர்கள் இருக்கும். தான தர்மங்கள் செய்வது, கோயில் திருப்பணி ஆற்றுவது, கோயில் சார்ந்த விஷயத்தில் இறைத்தன்மை இதெல்லாம் நல்லா எடுத்து நடத்துவது, செயல்படுத்துவது, இதெல்லாமே நல்லா இருக்கும். குலதெய்வ வழிபாடு, ஆன்மீக தன்மைகள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே குரு சுக்கிரன் இணையுது. ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி இணைஞ்சு பாக்கியஸ்தானத்தில் இருக்கு. அப்போ ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கணும், ஒரு வழி இல்லாத தன்மை இருக்கணும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறணும் அப்படின்னா ஸ்ரீரங்கத்துக்கு சென்று வருவது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த துலாம் ராசி என்பர்கள். அதே சமயத்தில் குரு ஒன்பதாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்போ தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கொள்வது ஹெல்த் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயத்தில், குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே வருகிறது, எப்போதான் சார் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நம்மளுடைய வீடு அமையக்கூடிய பாக்கியம் இருக்குது, எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.